வணக்கங்க. இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி tirupur வந்து பார்த்திங்கன்னா இந்த பின்னலாடை தொழில் நம்பி கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் தொழிலாளர்கள் வந்து நேரடியாக வந்து வேலையில் ஈடுபடுறாங்க. அவங்களுக்கு வருஷம் ஒரு ட்ரிப்பு தீபாவளிங்கிறது ஒரு முதன்மையான பண்டிகையாக வந்து பார்க்குறாங்க. வெளி மாநிலத்தை சேர்ந்த தொழிலாளர்களும் பிற மாவட்டங்கள் சேர்ந்த தொழிலாளர்கள் இங்கே அதிகமாக இருக்காங்க. இந்த தீபாவளியை வந்து சிறப்பாக அவங்க கொண்டாடணும். தீபாவளி வாழ்த்துக்களும். இந்த தீபாவளி வந்து பாதுகாப்போடு வந்து தீபாவளியை அவங்க வந்து கொண்டாடணும். ஏன்னா வந்து எல்லாருமே வந்து ஒவ்வொரு ஊரை நோக்கி போகும்போது பார்த்து, மழைக்காலமாக இருக்குது, அதனால் பார்த்து நிதானமாக பாதுகாப்பாக அந்த தீபாவளி கொண்டாடிட்டு வெற்றிகரமாக வந்து மீண்டும் திருப்பூரில் வந்து பணி தொடங்குவதற்குண்டான சூழல் உருவாகணும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பாதுகாப்போடு நீங்கள் இந்த தீபாவளி கொண்டாடுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. tirupur அப்படி இன்றைக்கி வந்து tirupur ஆர்டர்கள் வந்து சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து ஆர்டர்கள் நிறையா வந்திருக்கு. புதிய ஆர்டர்களும் வந்து இப்போ வந்து நிறையா வந்துட்டுருக்கு. நிறையா கண்ட்ரியோடு நாம் வந்து FTA வரியில்லா ஒப்பந்தங்கள் போட்டிருக்கு. அதனால் ஏற்றுமதி ஆர்டர்களும் அதிகமாக வர மாதிரி வாய்ப்பு இருக்குது. அதே உள்நாட்டு வர்த்தகம் வந்து பெரிய அளவு இங்கே tirupur நோக்கி திரும்பி இருக்குது. என்ன அப்படின்னா கடந்த காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷிலிருந்து நம்மளுக்கு வந்து இறக்குமதி ஆனங்காட்டி உள்நாட்டு வர்த்தகம் பெரிய அளவு பாதிச்சுது. இப்போ பங்களாதேஷிலேருந்து இறக்குமதியை முழுமையாக தடை பண்ணங்காட்டி உள்நாட்டு வர்த்தகம் வந்து பெரிய அளவு tirupur நோக்கி இப்போ வந்துட்டு இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்து வரும் தீபாவளி, இந்த காலம் இந்த வரும் தீபாவளி வந்து இன்னும் சிறப்பாக கொண்டாடுற மாதிரி ஒரு சூழல் உருவாகும். அந்தளவு வேலைவாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் வந்து நம்ம தொழிலாளர்கள் எல்லாமே வந்து உடனடியாக நீங்கள் வந்து தீபாவளி கொண்டாடிட்டு சந்தோஷமாக திருப்பூருக்கு மீண்டும் வந்து தொழிலை தொடங்குறதுக்கு உண்டான ஒரு சூழல் வந்து அமையணும். நீங்கள் ஒரு வாரம் குறைந்தது ஒரு வாரம் நீங்கள் தீபாவளி லீவாக எடுத்துகிட்டு நீங்கள் வந்து மீண்டும் வந்து இந்த பணியை தொடங்குறதுக்கு உண்டான இது வந்து வர வேண்டும்னு நான் கேட்டுக்கிறேன். இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.